கோவை சிவாஜி காலனி பகுதியில் அனைத்து சமூக மக்களுக்கும் உதவும் பேரவை அமைப்பின் சார்பாக நடைபெற்ற கலப்பு திருமணம் ஊர் மக்கள் பலரும் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தினர். கோவை மாவட்டம் சுந்தராபுரம் பகுதியைச் சேர்ந்தவர் மேரி மோகன். இவர்களது மகன் 22 வயதான அலெக்ஸ். அதே போல கோவையை சேர்ந்த ஜெசிகா சாலமன் இவர்களது மகள் 21 வயதான ஹெலன் பிரின்சி. இவர்கள் இருவரும் ஒரே மதத்தை சேர்ந்தவர்கள் என்றாலும் வெவ்வேறு வகுப்பை சேர்ந்தவர்கள். இவர்கள் இருவரும் கடந்த 7 மாதங்களாக காதலித்து வந்தனர். இந்த நிலையில் இன்று கோவை சிவாஜி காலனி பகுதியில் அனைத்து சமூக மக்களுக்கும் உதவும் பேரவை அமைப்பின் நிறுவன தலைவர் வழக்கறிஞர் புஷ்பானந்தம் தலைமையில் இந்து முறைப்படி இன்று திருமணம் நடைபெற்றது. இரு வீட்டார் சம்மதத்துடன் நடைபெற்ற இவர்களின் திருமண விழாவில் மிஸ்ஸாமா ஜபவீடு பாஸ்டர் ஆரோன், தென்னமநல்லூர் பாஸ்டர் காலேப், சாரல் அமுதம் பொதுநல அறக்கட்டளை நிறுவனர் ராஜி சாமியார், மாநகராட்சி மருத்துவர் குமார், ஊர்கவுண்டர் பன்னீர்செல்வம் உள்ளிட்ட பலர் முன்னிலையில் நடைபெற்றது. மேலும் இந்த திருமண விழாவில் பைனான்சியர் சபரி, கணுவாய் ராதாகிருஷ்ணன், வழக்கறிஞர் ஜோதிகுமார், வெற்றி குமாஸ்தாக்கள் செல்வராஜ், கரும்புக்கடை முபாரக், வேளாண்டிபாளையம் பகவதி, ஈஸ்வரி, மலுமிச்சம்பட்டி கவுன்சிலர் ரவி, ஜபா, வர்ஷா, வர்ஷினி, மோகன்ராஜ், கலைவாணி, லோகேஸ்வரி, ஹரிகிருஷ்ணா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தினர் என்பது குறிப்பிடத்தக்கது.